சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ரொம்ப ரொம்ப நெகிழ்வாக திருநாளை போவார் அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய நந்தனாருடைய சரித்திரத்தை நாம் அனுபவித்தோம். இந்த நந்தனாருடைய ஆழமான சிவபக்திக்கு சிவபெருமான் கொடுத்த பரிசு, அவரை அப்படியே தன்னிடம் ஏற்றுக்கொண்ட ஒரு பாங்கு, அதன் மூலம் எல்லாருக்கும் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னையே நினைத்து கொண்டிருப்பவனுக்கு நான் என்னையே தருகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்துகிறார் சுவாமி. இதே கிருஷ்ணரும் கீதையில் இதே தான் சொல்கிறார், என்னையே யார் நினைச்சு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் என்னையே தருகிறேன் அப்படின்னு. எதை நினைக்கணுங்கிறதுக்கு ஃப்ரீ will இருக்குது அப்படின்னு சுவாமி தயானந்த சரஸ்வதி சுவாமிஜி சொல்லுவார். ஃப்ரீ வில்னா நம்முடைய ஆச ஒரு விருப்பம். நான் வந்து பொழுதன்னைக்கும் என்னுடைய குடும்பம், என்னுடைய அலுவலகம் இப்படியே நினைத்து கொண்டிருக்கலாம், அல்லது இறைவனை நினைத்து கொண்டிருக்கலாம். எதை நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதுதான் விஷயம். இப்போ நாம் அதிகமாக இறைவனை பற்றி நினைக்க நினைக்க இறைவனுடைய அருளானது நமக்கு அதிகமாக கிடைக்கும். வெறும் ஒரு லாஜிக்கல் விஷயந்தான் இது. இப்போது அடுத்த ஒரு நாயன்மாருடைய சரித்திரத்தை நாம் பார்க்க போகிறோம். இவருக்கு பேர் வந்து திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு பேர். பொதுவாக மனிதர்கள் யாராக இருந்தாலும் மனிதன் அப்படிங்கிற அடிப்படையில் வேற்றுமைங்கிறதே கிடையாது. எல்லோரும் ஒன்று தான். எல்லா மனிதர்களும் ஒரே மனித இனமாகத்தான் நாம் வாழணும். எந்த ஒரு உயர்வு தாழ்வு வேற்றுமை இதெல்லாம் நாம் எப்பொழுதுமே பார்க்கக்கூடாது. எந்த விஷயத்திலும் பார்க்கக்கூடாது. ஜாதி மதங்கள்லையும் பார்க்கக்கூடாது, வர்க்கங்கள்லையும் பார்க்கக்கூடாது. பணக்காரன் ஏழை இதெல்லாம் பார்க்கக்கூடாது. மனிதன்னு வரும்பொழுது மனிதனாக மட்டும்தான் நாம் வந்து பழகணும்.
சில இடங்கள்ல சில காரணங்களுக்காக, சில பதவியின் விசேஷங்களுக்காக மரியாதைகள் கொடுக்கப்படும், அவ்வளவுதான் விஷயம். வேற ஒன்றுமே அதில் வந்து அந்த மரியாதைங்கிறது அவரை அந்த பதவிக்குத்தானே தவிர அந்த மனிதனுக்கு அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. யார் உட்கார்ந்திருந்தாலும் அந்த பதவிக்கு மரியாதை என்பது உண்டு இல்லையா? அந்த மாதிரி யாரையும் ஒரு வேற்றுமை அப்படிங்கிறதே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த திருவிளையாடல்கள் அத்தனையும் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஈஸ்வரனுடைய விபூதி எப்படி இருக்குன்னா எல்லாரையும் ஒன்று போல நான் பார்த்துருக்கேன், அதனால் நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. என்ன தொழில் வேணால் பர பண்ணியிருக்கட்டும், ஒரு ராஜாவாக இருக்கட்டும், அவன் வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு அடியாராக இருக்கட்டும், வியாபாரியாக இருக்கட்டும், அவன் வேடுவனாக இருக்கட்டும், மாடு மேய்க்கிறவனாக இருக்கட்டும், என்னவோ ஒன்று இருக்கட்டுமே, நான் அவனை எப்படி நடத்துகிறேன் அது மாதிரி நீங்களும் ஒரே மாதிரி தான் நடத்தணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறது. ஆனால் அதுக்குள்ளே என்ன நான் எதிர்பார்க்குறேங்கிறத பகவான் எப்படி உணர்த்துறார் அப்படின்னு சொன்னால், என் மீது ம மதி ம பக்தி செலுத்தி கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒன்று தான் அவர் எதிர்பார்க்குறார். அனன்ய பக்தி அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார் இல்லையா? அனன்யாஸ் சிந்தையந்தோ மாம் அப்படின்னு, என்னையே யார் சதா நினைத்து கொண்டிருக்கிறாரோ, வேறு ஒன்று இல்லை என்ற அளவுக்கு என் மீது மட்டுமே கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நான் அவர்களுடைய யோகக்ஷேமத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். அதே தான் இங்கேயும் ஈஸ்வரன் அப்படி அனன்ய பக்தி செலுத்தக்கூடிய தொண்டர்களுக்கு, அடியார்களுக்கு அவருடைய அருளை கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இந்த திருக்குறிப்பு தொண்டர் அப்படிங்கிறவர் ஒரு துணிகள் வெளுக்கக்கூடிய வண்ணாந்தொழிலை செய்தவர் அப்படின்னு இருக்கு. அவரோட தொழில் என்ன அப்படின்னா, எல்லாருடைய அழுக்கு துணிகளை எல்லாம் அவர் நன்றாக வெளுத்து தரணும். அவருடைய தொ இப்போ நாமெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா, நமக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், நம்ம வந்து ஃபைல்ஸ்லாம் பார்க்கணும், காத்தால ஏறணும், பஸ் பிடிக்கணும், நம்ம அவ்வளோ தூரம் போகணும் வரணும், நடுவில் நம்ம அவ்வளோ வேலைகள் நடுவிலலாம் க மார்க்கெட்லாம் போகணும், அப்படி இப்படி நிறைய வேலைகள் வச்சுன்னு இருக்கோமே. அதனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா, இந்த சுவாமி கும்பிட்றதுக்கு காத்தால எப்போவாவது முடிஞ்சால் விளக்கேற்றுவோம், இல்லைன்னா இன்றைக்கி அதுக்கும் பை பை சொல்லிட்டு கிளம்பி போயிட வேண்டியதான், பஸ்ஸு போயிடும் நமக்கு அப்படின்னு. ஆனால் இவர் என்ன பண்ணுறார் தெரியுமா? இவர் தன்னுடைய தொழிலுக்குள்ளேயே அந்த பக்தியை புகுத்தி கொள்கிறார். எப்படி அப்படின்னாக்கா, இவரோட வேலை என்ன? அவருக்கு வந்து வண்ணான் தொழில், எல்லார் துணியையும் வெளுத்து கொடுக்கணும். இவர் என்ன பண்ணுறாருனா, எங்கெல்லாம் சிவனடியார்களுடைய துணிகளை வாங்கி தோய்க்க முடியுமோ அங்கெல்லாம் அவர்களுக்கு சேவையாக அந்த சிவனடியார்களுடைய துணியை வாங்கி தோய்த்து கொடுப்பது அப்படிங்கிறத அடியார் சேவை தான் இங்கே வந்து பக்தியே. நம்ம அப்படி தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சரித்திரத்துலேயும் என்ன பார்க்குறோம்னா, அடியார்களுக்கு சேவை செய்வது தான் அவர்களுடைய சிவத்தொண்டாகவே இருந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்து கொண்டே வரோம். இவர் எப்படி அந்த சிவத்தொண்டை செய்தார் அப்படின்னு சொன்னால், யாரெல்லாம் சிவனடியார்கள் அந்த ஊருக்கு வராங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த துணியை நான் தோச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி தோய்த்து கொடுப்பது. அப்படி செய்யும் பொழுது அந்த சிவனடியார்களுடைய அன்பை நாம் பெறலாம், அதன் மூலமாக அந்த பகவானுடைய ஈஸ்வரனுடைய அன்பை நாம் பெறலாம் அப்படிங்கிறதாக அவருடைய பக்தி பாவனை அவருக்கு அப்படி. இவர் இந்த அழுக்கு துணியெல்லாம் தோய்க்கிறார். அவர் வந்து தொழில் அழுக்கு துணியை தோய்ப்பது அப்படின்னு இருந்தாலும் சிவனடியார்களுக்கு செய்வது மாத்திரம் சேவையாக செய்து வந்தார். சேவையாக செய்யறதுன்னா என்ன அப்படின்னா, ஏதோ சேவை தானே அப்படின்னு கும்மி கொண்ட கொசக்கி கொண்டு போய் கொடுக்கறதான்னா அப்படி இல்லை. ஒவ்வொரு முறை அந்த உவர் மண்ணை எடுத்து அவர் அந்த துணியின் மீது தீர்த்தும் போதும் ஒரு பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கொண்டே, சிவ பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கொண்டே அந்த துணியை தோய்ப்பாராம். அப்போ என்ன ஆகும்? ஒரு பஞ்சாட்சரம் ஒரே ஒரு தடவை ஒரு நிமிஷம் மனம் ஒன்றி சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னாலே பகவானுடைய கருணையானது அப்படி வந்து பொழியறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவர் பொழுதுக்கும் இவர் வந்து அந்த பஞ்சாட்சரத்தோடு கூடவே தன்னுடைய வேலையை பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் மனசு எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்க்கணும். நம்ம சுத்தமாக துணி வெளுக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமாக மனசு வெளுத்து போயிடுமா இல்லையா? நிச்சயமாக வெளுத்து போயிடும். இப்போ மனமும் வெளுக்கிறது. இந்த இடத்துல துணி வெளுக்க வழியுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மனம் வெளுக்க வழியில்லை அப்படின்னு பாரதியார் பாடினாரே, அது மாதிரி இந்த மனம் வெளுக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். இவர் என்ன பண்றார் பாருங்க, துணி வெளுக்கிற சாக்கிட்டு மனசை நல்லா வெளுத்துக்கிறார். இவர் இவரோட ஆத்ம சாதனையே பஞ்சாட்சரம் சொல்கிற டைமே என்ன அப்படின்னா அடியார்கள் துணியை தான் துவைக்கிற. எப்பவும் சொல்லுவார், சும்மா சொல்கிறேன் நான், எப்பவும் சொல்லுவார், பஞ்சாட்சரம் இல்லாத ஒரு நிமிஷமே இருக்காது இவர்களுக்கு. இருந்தாலுமே கூட அந்த துணி வெளுக்கிற சமயத்தில் அந்த பஞ்சாட்சரத்தோடு கூட அவர் அதை பண்ணார் அப்படிங்கிறதுனால தினமும் தினமும் துணி துவைப்பார், தினமும் தினமும் மனமானது வெளுத்து கொண்டே இருக்கிறது. இப்போ தூய்மையான மனத்தராக இருந்தார் அப்படின்னு பார்க்குறோம் இவரை. எந்த ஊரில் இவர் இருந்தார் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருந்திருக்கார். காஞ்சிபுரம் காமாட்சியினுடைய ஊர். சேக்கிழார் வந்து இந்த ஊரோட அழகை விவரிக்கிறதுக்கே நிறைய அழகழகான பாடல்கள் எழுதுறார். ஏன்னா அந்த கம்பா நதியினுடைய அழகு, கம்பா நதி தீரத்தில் இருக்கக்கூடிய இயற்கையின் எழில் அவருக்கு எழுதி மாளல அவரால். இந்த ஊரில் சுவாமி வந்து அம்பாளை நோக்கி தபஸ் பண்ணின இடமாக இருக்கு. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அறமெல்லாம் செய்தாள் அப்படின்னு அபிராம பட்டர் பாடுறாரே, அந்த காமாட்சி இருக்கக்கூடிய ஊராக இந்த கா காஞ்சிபுரமானது இருக்கு.
அறம் வளர்த்த இடம் இல்லையா? அறம் பண்ணு அப்படின்னு அம்பாளுக்கு இரண்டு நாழி நெல் கொடுத்தார் சுவாமி அப்படிங்கிற லீலை நடந்த இடமாக இருக்குது. அதனால் அறம் வளர்த்த இடமாக இருக்கிறதுனால மிகவும் செழிப்பான இடம். இங்கே குழைய தழுவிய அம்பாள் அப்படிங்கிறார். எப்படி அம்பாள் வந்து என்ன பண்ணாலாம், சுவாமியை வந்து ஒரு மணல் லிங்கமாக பிடித்து இந்த ஊரில் வந்து கம்பா நதி தீரத்தில் அம்பாள் வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணி கொண்டு இருந்திருக்கிறார். சுவாமியோடு சேரணும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அம்பாள் வந்து பூலோகத்துக்கு வரும்படியாக ஆகிவிட்டது. அந்த சமயத்தில் அவர் வந்து இந்த பூஜையை பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த சிவபெருமானுக்கு கொஞ்சம் விளையாடி பார்க்கணும்னு ஒரு ஆசையாயிடுத்து. அவர் என்ன பண்ணுறார், அந்த கம்பா நதியில் பெரிய வெள்ளத்தை வந்து ஏற்படுத்துகிறார். பூஜை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய பார்வதிக்கு அம்பாளுக்கு ரொம்பவும் பயமாகிவிட்டது. அதனால் என்ன பண்ணுறா அப்படின்னா போய் அப்படியே அந்த சிவலிங்கத்தை கட்டிக்கிறா. கட்டிக்கரிச்சே அந்த மணல் லிங்கமாக இருக்குது. அதை கெட்டியாக பிடிச்சுன்ற உடனே அம்பாளுடைய திருமுலை, திருக்கை வளை, அந்த தழும்புகள் எல்லாம் சுவாமி மேலே இருக்காம். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலில் கூட இதனுடைய குறிப்புகள்லாம் வரும். சுவாமி என்ன பண்ணுறார், பிரத்யக்ஷமாகிறார். என்ன வேணும்மா உனக்குன்னு கேட்குறார். இந்த க்ஷேத்திரத்தில் எப்போதுமே தர்மங்கள் குறையாமல் நடந்துட்டு இருக்கணும், அதுதான் நீங்கள் வந்து வரமாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு ரெண்டு நாழி நெல்லை கொடுத்து நீ இங்கு எல்லா அறமும் செய்து கொண்டு இரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அதோட கூட அம்பாள் வந்து அறம் மட்டும் செய்தால் போருமா அப்படின்னா பக்தர்கள் மேலே தன்னுடைய குழந்தைகள் மேலே அபரிமிதமான ஒரு அன்பு இருக்கு இல்லையா, தாயார் இல்லையா, அதனால இன்னொரு வரம் கொடுங்கோ எனக்குன்னு கேட்குறா. அது என்ன வரம் சொல்லு அப்படின்னாக்கா, இந்த க்ஷேத்திரத்தில் யார் வந்து தப்பு பண்ணினாலுமே நீங்கள் மன்னிச்சு விட்டுடணும், அதுதான் நீங்கள் இன்னொரு வரமாக கொடுக்கணும். பாபங்கிறது சேரவே கூடாது, பாபமாக சேர மாதிரி இருந்தால் கூட அது புண்ணியமாக நீங்கள் மாற்றி விட்டுடணும் அப்படின்னு கேட்குறா. சுவாமி சரி கொடுத்துட்றேன், நீ கேட்குற இல்லையா அதனால் கொடுத்துட்றேன் அப்படின்னு. எப்போவுமே அம்பாள் மூலமாக எந்த ஒரு வேண்டுதல் போனாலும் அதுக்கு மறுபேச்சு இல்லாமல் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். அதுதான் வந்து தாயாருடைய வாத்சல்யத்துக்கு அவர் வந்து கட்டுப்படுறார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி இந்த ஊர் வந்து ரொம்ப வற்றாத வளம் நிறைந்த ஒரு ஊராக அம்பாளுடைய இந்த அறச்செயல்கள்லாம் செய்த காரணத்தினால அப்படி இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த ஊர்ல அறம் சிறந்து இருக்கிறதுன கார காரணத்தினால, வளமாக இருக்கிற காரணத்தினால அதிகமாக பாபங்களும் அங்கே நடக்கவில்லை அப்படிங்கிற அந்த ஊர்ல நம்ம பார்க்குறோம். இந்த ஊர்ல திருக்குறிப்பு தொண்டர் இந்த சேவையை செய்து கொண்டு வரார். ஏகாலி குலம் அப்படின்னு வண்ணான் குலத்துக்கு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய உண்மையான இயற்பெயர் என்னங்கிறதெல்லாம் குறிப்புகள் இல்லை. அவர் குறிப்பறிந்து தொண்டுகள் செய்கிறார் அப்படிங்கிறதுனால அவருக்கு திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு பெயர்னுங்கிறத மாத்திரம்தான் நாம் பார்க்குறோம்.
இந்த வண்ணான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வண் அப்படின்னா சிறந்தது அப்படின்னு அர்த்தமா, ஆண் அப்படின்னா எருதுன்னு அர்த்தமா, சிறந்த எருது அப்படின்னு அர்த்தமா. சிறந்த எருதுன்னா நந்தியம்பெருமாள் அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. உவர் மண்ணை வச்சு இந்த அழுக்கையெல்லாம் களையிறதுங்கிறது இந்த வண்ணானுடைய வேலையா இருக்கு. இந்த சுவாமியோட லீலைகளை பற்றி பேசி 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 நந்தியம்பெருமாள் தான் வந்து முதல் அடியாரே. சுவாமிக்கு வந்து சுவாமியோட முதல் கணமாக இருப்பவர் அவர்தான். சுவாமியை பற்றி அதிகமாக தெரிந்து அதிகமாக எல்லோரிடமும் சொல்லி கொண்டிருப்பதும் நந்தியம்பெருமான் தான். நந்தியம்பெருமானை நம்ம வந்து கும்பிட்டுட்டு தான் வந்து மற்ற கா ம கோவிலுக்குள்ளேயே போகிறோம் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னாக்கா, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய செக்ரட்டரி அவர் தான். அங்கே ஃபஸ்ட்டு அவர் தான் பிரின்சிபல் செக்ரட்டரி. அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அப்படி அவர் எப்பொழுதும் சுவாமியுடைய லீலையை பற்றியே பேசிக்கொண்டே இருக்கிறாராம். அதனால் அவருக்கும் வண்ணான் என்று பெயர் அப்படின்னு ஒரு குறிப்பு படித்தேன். சுவாமியோட லீலைகளை பேசி அடியார்களுடைய மனதையெல்லாம் நன்றாக வெளுக்கக்கூடியவர்கள் வண்ணான் என்று சொன்னால் இப்ப நாமளும் வண்ணான் தான். அதனால சொல்லுக்கான ஒரு பொருளை, இந்த எட்டிமாலஜி அப்படின்னு அந்த சொல்லுக்கான பொருளை டிரைவ் பண்ணும் பொழுது நமக்கு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் அதனால கிடைக்கிறது. இப்போ இந்த கதைக்கு வரலாம். கதையில வந்து இந்த முக்தீஸ்வரர் கோவில் பக்கத்தில் அவர் இருக்கார். அந்த முக்தீஸ்வரர் கோவிலுக்கு யாரெல்லாம் வராளோ அந்த சிவனடியார்கள் அத்தனை பேருக்கும் துணிகளை வெளுத்து கொடுப்பது அவருடைய வேலையாக செய்து கொண்டு, அவருடைய சேவையாக செய்து கொண்டிருக்கிறார். மற்றபடி மற்றவர்களுக்கு துணி துவைக்க கொடுத்தால் துவைத்து கொடுப்பார் அப்படிங்கிறதும் அவருடைய வேலையாக இருக்குது. ஒரு குறைவும் இல்லை, நல்லா இருக்க, நல்லா வாழ் வசதி வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ரொம்ப எளிமையாக இருக்கிறார். ஆனால் இந்த தொண்டில் மிகவும் உறுதியாக இருக்கிறார். அப்போது அந்த ஊரில் வந்து ஒரு கிழவர் வரார். எப்போவுமே இந்த மாதிரி வெளியில் தெரியாமல் ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கார் ஒருத்தர். அதுவும் வந்து அவருடைய உள்ளத்தில் அது வந்து ரொம்பவே தூய்மையான ஒரு உள்ளத்தோடு பண்ணிட்டு இருக்காருன்னா அதை பிரகடனப்படுத்துறதுங்கிறது தான் சுவாமிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்படித்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? குயவனார் கதையிலேருந்து அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. அவங்க வந்து அவங்களால அவங்களா வெளியில் சொல்கிறது கிடையாது, இது வந்து சுவாமி தான் வந்து பிரகடனப்படுத்தணும் அப்படின்னு. அதனால இங்கேயும் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், சுவாமி வந்து ஒரு கிழவன் ரூபத்தில் வர்றார். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு அழுக்கு வேஷ்டி கட்டிட்டு வர்றார். இவர் பார்க்குறார், சிவன் சிவனடியாராக இருக்கார், நல்லா சிவ சின்னங்கள்லாம் போட்டுட்டு வர்றார். இவர் நல்லா தேஜஸ்வியாக இருக்கார், முகம் நல்லா பளபள பளன்னு இருக்குது, பஞ்சாட்சரம் சொல்லிகிட்டே இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக முகம் பளபளன்னு தான் இருக்கும். ஆனால் உடை பார்த்தோன்னா ரொம்ப அழுக்கு. இந்த அழுக்கு உடைய போட்டுண்டு ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுண்டு சுவாமி பேரை சொல்லிகிட்டே இப்படியே போயின்னு இருக்கார் அவர்.
இப்போ இவர் சொல்கிறார், ஐயா நீங்கள் சிவ பஞ்சாட்சரம் சொல்லின்னு இருக்கீங்க, ரொம்ப தூய்மையாக இருக்கும் உங்கள் மனசும் உங்கள் வாக்கு எல்லாமே, உங்கள் உடை மட்டும் கொஞ்சம் அழுக்காக இருக்குது, நான் வந்து துவைக்கிறவன் தான், நீங்கள் ஒன்றும் வித்தியாசமாகவே நினைக்க வேணாம், என்கிட்ட கொடுங்கோ, நான் நல்லா துவைச்சி மடித்து உங்களுக்கு கொடுத்துட்றேன் அதை அப்படின்னு கேட்குறார். ரொம்ப பணிவாக போய் கேட்குறார் ஆசையாக. ஏன்னா இவருக்கு வந்து அந்த சேவை பண்ணணும்னு ரொம்ப ஆசை இல்லையா. இப்போ அவர் சொல்கிறார், என்கிட்ட ஒன்றே ஒன்று தான்ப்பா இருக்குது, இந்த ஒரு துணி தான் நான் போட்டுக்கிறேன், நான் இப்போ உங்ககிட்ட கொடுத்துட்டு கோவணத்தோடு நின்னேன்னு வச்சுக்கோ, ராத்திரி எனக்கு குளிர் தாங்காது, துணி காயணும்ல, ஒரு வேளை காயலைன்னா நான் ராத்திரி எப்படி படுத்து தூங்குறது, எனக்கோ வயசாயிடுது அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே இவர் சொல்கிறார், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பாருங்கள் சூரியன் எப்படி நல்லா பளீர்னு வந்து வெயில் அடிக்கிறது, நீங்கள் படுக்கைக்கு போகிறதுக்குள்ளே நான் அழகாக துவைச்சி மடித்து கொண்டு வந்து கொடுத்துருவேன், உங்களுக்கு குளிரவே குளிராது, நீங்கள் கவலையே படாதீங்க, நல்லா காஞ்சு போயிடும், நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நம்பி கொடுங்க, நான் நல்லா துவைச்சி தரேன் உங்களுக்கு அப்படின்னு தரேன். ஆனால் காயலைன்னு வச்சுக்கோ, ராத்திரி நான் குளிரில் கஷ்டப்பட்டா அந்த பாவம் வந்து ஒன்றை தான் சேரும், நான் சொல்லிட்டேன் இப்பே அப்படிங்கிறார் அவர். இவருக்கு வந்து அதை பற்றி பயம் இல்லை. பயம் இல்லைன்னா நிச்சயமாக நான் நம்புறார், சூரியன் நன்னா வந்து பளீர்னு இருக்குது, இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, ஒரே ஒரு வேஷ்டி தான், இதை காயப்ப தோச்சு காயப்படுறது என்ன பெரிய பிரமாதமாக, அதை கடகடன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இதை கொடுங்க, நான் வாங்கின்னு போய் பண்ணித்தரேன் உங்களுக்கு, ஒன்றும் பாவம்லாம் வராது, உங்களுக்கு ராத்திரி குளிராது, கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரை ஒரு ஓரமாக உட்கார சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறார். இவர் துவைக்க ஆரம்பிக்கிறார். அப்போ தான் அந்த சூரியனை மேகமெல்லாம் மூடிக்கிறது, ஓன்னு ஒரே மழை. அன்னைக்கு மழை பெய்யறதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லாமல் சுவாமி நினச்சா என்ன, சுவாமி நினச்சா வருண பகவான், வாயு பகவான், இந்திர பகவான் எல்லாரையும் தட்டி விட்டு கிடுகிடுன்னு கொண்டாங்கப்பா மழையை அப்படின்னு சொல்லிட்டு வரா இல்லையா. அது ஒரு பெரிய விஷயமா என்ன சுவாமிக்கு? அவர் எல்லாம் செட்டப் பண்ணிட்டு தான் வந்திருக்கார். நான் போகிறேன், பின்னாடியே வாங்க நீங்கள் அப்படின்ட்டு. அழகாக அந்த மழை வந்து நல்லா பெய்யுறது. இவரால் துணியை வந்து தோச்சிட்டு காய வைக்க போடவே முடியலை இவரால். நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. என்னடா அது, சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியலையே. வாக்கு ரொம்ப முக்கியமா இல்லையா? ஆர்ஜவங்கிறது பக்தர்களுக்கு ரொம்ப முக்கியம். மனம், வாக்கு, செயல் மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அதுதான் ஆர்ஜவம் அப்படின்னு சொல்றது. ரொம்ப முக்கியமான ஒரு பண்பாக கிருஷ்ணர் அதை சொல்றார். இல்லைன்னா பக்திக்கு மரியாதையே இருக்காது. நான் எல்லா அக்கிரமும் பண்ணுவேன், என் வாயால் பொய்யா சொல்லின்னு இருப்பேன், அப்புறம் பகவான் நாமாவை சொல்லுவேன்னா அது என்னத்துக்கு சொல்லுவானே? அதனால எந்த ஒரு பயனும் கிடைக்காது வேற. அதனால இவருக்கு என்ன பயம் வந்துருத்து, அதனால சத்தியம் தவற போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுன்னா பக்தர்கள் வந்து உசுரை வச்சுக்கணும்னே நினைக்க மாட்டாங்க. நம்ம அரிவட்ட நாயனார் கதையிலலாம் கூட பார்த்தோமே, அந்த மாதிரி இந்த உசுரை எப்படா போக்கிக்கலாம்னு உடனே போக்கின்றுவாங்க. அதனால இவர் என்ன பண்றார், என்னடா இது, இப்படி நமக்கு வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுத்தே அப்படின்னு இவர் எந்த த கல்லில் துவைக்கிறாரோ அந்த கல்லுலேயே போய் முட்டிக்கலான்னு போகிறாரு. உசுரை விட வாக்கு தான் முக்கியம். இந்த இவன் வந்து திருக்குறிப்பு தொண்டன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து ஒருத்தரோட வேஷ்டியை வாங்கி துவைக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை குளிரில் வாட விட்டுவிட்டான். அவனுக்கு வேஷ்டியை கூட துவைச்சு கொடுக்கல. அவன் சொன்ன வாக்கை அந்த ஒரு சின்ன விஷயத்தில் கூட அவன் காப்பாற்றலை அப்படின்னு அவன் பேர் இருக்கும். அதனால இந்த பேருக்கு அந்த அவன் அதனால உசுரை விட்டான்ற பேராவது இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே போய் முட்டிக்கிறார் அவர் நல்லா. இப்போ முட்டிக்க போகிறச்சே என்ன பண்ணுற, அந்த பாறையிலேருந்து சுவாமியோட கை வந்து அவனை தடுக்கிறது. போதும்பா நீ பண்ணாத இந்த மாதிரி அப்படின்னு அந்த கை வந்து தடுக்கிறது. தடுத்த உடனே தேவர்கள்லாம் என்ன பண்ணுறார், மழையை பொழிஞ்சாலா இப்போ புஷ்பத்தை பொழியிறார். எல்லாமே சுவாமி செட்டப் தான். மழை பெழி அப்புறமா அவன் வந்து இது பண்ணிக்குவான், அப்போ நான் தடுப்பேன், நீ புஷ்பத்தை பொழிஞ்சிரும். சுவாமி நினச்சா எது வேணாலும் பண்ணலாம். அப்படியே புஷ்ப மாதிரியாக பொழியிறது. ஏன்னா சத்தியத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக பிரயத்தனப்படுத்திருக்கான் பட்டிருக்கான் அவன். ரொம்ப எளியவன். அவனுடைய மனசுல அந்த சத்தியத்துக்கு கொடுத்துருக்கிற மரியாதையை நாம் பிரகடனப்படுத்தணும். சிவத்தொண்டை நம்ம பிரகடனப்படுத்தணும். எவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. அவன் தன்னுடைய வேலைக்கு நடுவுலேயே சிவத்தொண்டை செய்து கொண்டிருக்கிறான். சிவத்தொண்டை செய்யணுங்கிறதுக்காக அவன் ஒன்றும் வே வேலையெல்லாம் விட்டுட்டும் வர வரலை. எல்லா வேலையும் செய்து கொண்டே சிவனடியார்களுக்கும் சேவை செய்து கொண்டே சிவபஞ்சாட்சரத்தை காலமெல்லாம் ஓதிக்கொண்டிருக்கிறான். இவனுக்கு நாம் அனுகிரகம் பண்ணணும்னு சுவாமி நினச்ச அந்த காரணத்தினால இந்த ஒரு லீலையை அவர் பண்ணினார். அப்போ எல்லாம் புஷ்ப பா புஷ்பங்களாக பொழியிற தேவர்களெல்லாம். அப்போ சுவாமி வந்து ரிஷபாரூடராக அம்பாளோட வந்து காட்சி கொடுக்குறார். நான் எதுக்கு தெரியுமா உனக்கு இந்த சோதனையை கொடுத்தேன்? மூன்று உலகங்களுக்கும் நான் இந்த விஷயத்தை காட்டணும் அப்பா, அதுக்கு தான் இந்த நாடகமே ஆடினேன். நான் தான் அந்த கிழவனாக வந்தேன். ஒரு அடியாருக்கு சேவையானது எப்படி செய்யணும், தன்னுடைய சூழ்நிலை எப்படியா இருந்தாலும் அந்த சேவையானதை விடவே கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அதை நீ எவ்வளவு அழகா செய்த. நீ வந்து இந்த கிழவனாருக்கு அவருடைய மனம் கோணாதபடி அந்த இதை வாங்கி நீ தோய்க்கிறேன்னு எடுத்துட்டு போன. எப்படியாவது தோச்சு கொடுத்துடணும்னு நினச்ச, சத்தியத்தை காப்பாற்றணும்னு நினச்ச. அந்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாத சமயத்தில் நீ உசுரையே விடலான்னு நீ துணிஞ்ச நீ. அதனால் நீ இந்த சேவை பண்ணுறியே, அது என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்துது. நீ என்ன பண்ணு, கைலாசத்துக்கு வா, அங்கே வந்து நித்தியமும் எனக்கு சேவை பண்ணிகிட்டே இருக்கலாம் நீ எப்பவும் அப்படின்னு என்னோட கிளம்பி வான்னு கூட்டின்னு போயிடுற. இப்போ நமக்கு வந்து இந்த அவசரமான உலகம் இருக்குது இல்லையா? நம்ம வந்து காத்தாலேன்னு சாயந்தரம் வரைக்கும் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுனா, சாஸ்திரா காத்தாலேன்னு சாயந்தரம் வரைக்கும் ஒரு ப்ரோக்ராம் போட்டுட்டு இந்த வாழ்க்கையை முறையாக வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னு சொல்கிறோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறா.
அந்த வானுரையும் தெய்வத்துள் வைக்கிறதுக்கு வையத்தில் வாழ்வாங்கு வாழணும்னா அதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இறை சிந்தனையோடு அறத்தோடு இந்த வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு இருக்குது. எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எல்லாம் ரிட்டையர் ஆனப்புறம் பார்த்துக்கலாம், இந்த பஜனைக்கு போகிறது, சுவாமிக்கு கோவிலுக்கு போகிறது, அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் பண்ணுறது, வீட்லேயே ஒரு பூஜையை எடுத்துக்கிறது, இல்லை நித்தியப்படி பூஜையை பண்ணுறது, ஒன்றுமே இல்லை நம்மளுடைய குல தர்மத்துக்கு ஆச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன நித்திய கர்மாக்கள் இருக்கோ அதை பண்ணுறது, எல்லாமே ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? சுவாமி சொல்கிறார், அப்படிலாம் இல்லை, நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் இறை தொண்டு பண்ணுறதுக்கு சிவ தொண்டு பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதுக்குன்னு தனி நேரமோ தனி காலமோ தேவையில்லை. எல்லா காலங்களும் எல்லா வேலைகளிலும் எல்லா இடங்களிலும் சிவ தொண்டானது செய்யலாம். அப்படி நீங்கள் மனசை பக்குவப்படுத்திட்டு செய்தே செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸ்வரனுடைய அனுகிரகமானது மிக அழகாக கிடைக்கும் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காகவே தான் தன்னுடைய தொழிலையே சிவதொண்டை புகுத்தின திருக்குறிப்பு தொண்டர் அப்படிங்கிற இந்த ஒரு அடியாரனுடைய சரித்திரத்தை நாம் இப்போ ஸ்மரிக்கிற அளவுக்கு சுவாமி பிரகடனப்படுத்தியிருக்கு. அதனால் இது இதுலேருந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது, எவ்வளவு அவசரமான உலகமாக உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இறை பக்தியை, இறை சிந்தனையை, இறை அடியார்களுக்கு செய்யக்கூடிய எளிய சேவைகளை நாம் ஒருபோதும் வாய்ப்பை நழுவ விடாமல் கப்புன்னு பிடிச்சுன்னு செஞ்சிடணும். அதான் ரொம்ப முக்கியம் நமக்கு. எல்லாரும் இந்த க சரித்திரத்தை நன்றாக ஸ்மரித்து கொண்டே இருங்கள். மீண்டும் இன்னொரு அடியாருடைய சரித்திரத்தோடு நாம் இணையலாம். ஹரி ஓம். நமஸ்தே.